உங்கள் எல்லாரையும் RITA RECEIPES சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECEIPES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஸோ that எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா லஞ்ச் பாக்ஸ் மெனு 2 தான் பார்க்க போகிறோம். அதாவது வெஜிடபிள் பிரியாணியும் தயிர் பச்சடியும். ஸோ வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சு அதில் ஒரு 8லேருந்து 9 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு 5 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீட் நீட்டாக, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நார்மலாகவே வெஜிடபிள் பிரியாணினா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நைட்டே காயெல்லாம் கட் பண்ணி ரெடியாக ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா காலையில் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் பேக் பண்ணுறதுக்கு டென்ஷன் இல்லாமல் பேக் பண்ணலாம். இப்போ வந்துட்டு ஒரு 25 மீல் மேக்கர் பீசஸ் எடுத்து தண்ணியில் வந்து கொதிக்கிற தண்ணியில் போட்டு அதை கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. அது அப்போ தான் சாஃப்ட் ஆகும். இப்போ பொன்னிறமான வெங்காயத்தோடைய ஒரு 4லேருந்து 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கீரி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு கூடவே ஒரு 4 தக்காளி சேர்த்துருக்கேன். அதையும் வந்துட்டு நல்லா கூழாகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வதக்கிட்ட பிறகு இதெல்லாம் நல்லா வதங்கிட்ட பிறகு ஒரு 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. எல்லாமே வதக்கிறதுல தான் இருக்குது. வதக்க வதக்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்று போல் வதக்கிக்கங்க. இப்போ வந்துட்டு நான் ஒரு 2 கேரட்டு, ஒரு 10 பீன்ஸு, அடுத்தது வந்துட்டு ஒரு 100 கிராம் பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். அதையும் வந்துட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அதையும் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு புதினா மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் இன்றைக்கி அரிசி வந்துட்டு பாஸ்மதி ரைஸு ஒரு 3 கிளாஸ் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு கழுவி நல்லா ஊற வச்சுருங்க. இப்போ வந்துட்டு நம்ம காய் வதங்கின பிறகு ஒரு அரை கப்பு தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா போட்டு தயிரோடைய பெரட்டி விட்டுருங்க. அப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு கூடவே வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு மிளகாத்தூள் வந்துட்டு வெறும் மிளகாத்தூள் இருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா பெரட்டி விட்டுருங்க. காரம் இருந்தால் தான் வெஜிடபிள் பிரியாணி டேஸ்ட் இருக்கும். ஸோ அதனால தான் 2லேருந்து 2.5 டீஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம் வெறும் மிளகாத்தூள். வெங்காயம், தக்காளி, காய் எல்லாம் நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம மீல் மேக்கர் இருக்கு இல்லைங்களா, அது நல்லா ஊறிட்டுருக்கும். அதை தண்ணி பிழிஞ்சிட்டு அதையும் அதில் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டு 3 கிளாஸ் அரிசிக்கு 6 கிளாஸ் தண்ணி வச்சுக்கோங்க. 1:2 கணக்கு. ஸோ இப்போ வந்துட்டு 3 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா 6 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா கொதி வந்த பிறகு அரிசியை வந்துட்டு தண்ணி வடிகட்டிட்டு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா ஃபஸ்ட்டு பெரட்டி விட்டுருங்க. ஏன்னா மசாலா அடியில் தங்கிடும், அரிசி மட்டும் மேலே நின்றுடும். அதுக்காக எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா பெரட்டிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 விசில் விட்டிங்கனாலே போதும், வெஜிடபிள் பிரியாணி சூப்பராக ரெடியாகி வந்துடும். விசிலெல்லாம் இறங்கிட்ட பிறகு ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிவிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு பொறுமையாக, ரொம்ப பொறுமையாக அரிசியை வந்து கலந்து விடுங்க. அதை வந்துட்டு கலக்கும்போது அரிசி உடையாதபடி பார்த்துக்கோங்க. நல்லா மேலோட்ட அடியில் இருக்கிற மசாலாலாம் மேலே போட்டு மேலே இருக்க அரிசியை அடியில் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் மெனுவில் நம்ம செஞ்சுருக்கிறது வெஜிடபிள் பிரியாணி. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளுக்கு இன்னொரு சேனலும் இருக்குது. அது வந்துட்டு ஃபுல்லாக கார்டனிங் சம்மந்தப்பட்ட சேனல். அந்த சேனலோட பேர் வந்துட்டு குவாலிட்டி நர்சரி கார்டன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தந்திருக்கேன், அதையும் வாட்ச் பண்ணுங்கள்.
RITA RECEIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.